பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு ஓட்ட பந்தயத்தை ஒத்தது. சாதாரண ஓட்ட பந்தயத்தில் யார் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது ஓடி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பரிசு உண்டு. ஆனால் ஆவிக்குரிய ஓட்ட பந்தயத்தில் யார் யார் தங்கள் ஓட்டத்தை கடைசி வரை வெற்றியோடு முடிக்கிறார்களோ அத்தனை பேரும் கர்த்தரிடத்திலிருந்து ஜீவ கிரீடத்தை பெறுவார்கள். அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் நிச்சயம் உள்ளவராய் ஓடினாராம். இன்றைக்கு நீங்கள் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? வெற்றிக்கொள்ளத்தக்கதாய் ஓடுகிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஆறு, நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, எப்படியோ ஓடி ஓட்டத்தை முடியுங்கள் என்று பவுல் அப்போஸ்தலன் கூறாமல் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள் என்று ஒரு ஆலோசனையும் சொல்லுகிறார். மாத்திரமல்ல, இன்னும் ஒரு சில வசனங்களில் நீங்கள் எப்படி இச்சை அடக்கத்தோடும் நிச்சயத்தோடும் சரீரத்தை ஒடுக்கி பின்னானவைகளை மறந்து கிறிஸ்துவையே நோக்கி ஓட வேண்டும் என்றும் தெளிவாய் எழுதியிருக்கிறார். நீங்கள் எளிதாய் புரிந்து கொள்ளும் வகையில் ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு இரவில் இரண்டு குடிக்காரர்கள் நன்றாக குடித்துவிட்டு படகின் மேல் ஏறி வேகமாக தண்டு வலித்தார்கள். சீக்கிரமாக அடுத்த கரை போய் சேர இரவெல்லாம் விடாது வேகமாக தண்டு வலித்தார்கள். அவ்வாறு வலித்த போதிலும் விடியற் காலமான போது பார்த்தால் அவர்கள் எங்கே புறப்பட்டார்களோ அங்கே படகில் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? படகை கரையோடு சேர்த்து கட்டியிருக்கிற கயிற்றை அவிழ்க்க மறந்து விட்டார்கள். அவர்கள் எத்தனை வேகமாக செல்ல வேண்டும் என்று முயற்சித்தும் பிரயோஜனமில்லை. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓட வேண்டுமானால் உங்களையும் உலகத்தையும் சேர்த்து கட்டி இருக்கிற பாவ கயிறுகளை அறுத்து எறியுங்கள். கெட்ட பழக்க வழக்கங்கள் வேண்டாம். உபவாசத்தோடு மேற்கொள்ளுங்கள். அப்பொழுது ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆயத்தம் பண்ணியிருக்கிற ஸ்தானம் மிகவும் பெரியது. அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதான தகுதி அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருப்பதுதான். ஆகவே இந்த நாளில் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓட உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.